Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான காராமணி கார குழம்பு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: கால் கிலோ காராமணியை இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கலாம். இது ஃப்ரெஷ்ஷான காராமணிங்க. அடுத்து பொடியாக கட் பண்ண உருளைக்கிழங்கு, பொடியாக கட் பண்ண கத்திரிக்காய். அடுத்து மசாலா அரைக்க ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பெரிய தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். துருவி வச்ச தேங்காய் கால் கப். தாளிக்க பொடியாக கட் பண்ண தக்காளி ஒன்று, பொடியாக கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம பெருசு பெருசாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து கூடவே கட் பண்ண தக்காளியும் சேர்த்து துருவி வச்ச தேங்காயும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்தளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கரை வச்சு நாலு டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கடுகு உளுந்து பொரிஞ்சதும் பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். கூடவே அஞ்சு பல் பூண்டையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பொடியாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு குழஞ்சி வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண உருளைக்கிழங்கு கத்திரிக்காயும் சேர்த்து நம்ம உரிச்சி வச்ச காராமணியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம எண்ணெயில் காய் நல்லா வதங்கினாதாங்க காரக்குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி விழுது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த மசாலாவில் காயெல்லாம் நல்லா வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நம்ம காயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் கிரேவிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை கரைச்சி நம்ம கிரேவியில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு மூடியை போட்டு மூடி மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். மூணு விசிலுக்கு அப்புறம் ப்ரெஷர்லாம் போனதும் திறந்து காமிக்கிறோம் பாருங்கள். நம்ம குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. காயும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான காராமணி கார குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. வீட்டில் லஞ்சுக்கு குழம்பு செய்ய தோணுச்சுன்னா இந்த மாதிரி காரக்குழம்பை வச்சு செஞ்சு பாருங்க, ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்டியான காரக்குழம்பு ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.